நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Karur மாவட்டத்தில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் இறந்தது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் சமூக வலைதளங்களில் சர்ச்சைக்குரிய பதிவுகளை போடுபவர்களை ஏற்கனவே Chennai போலீஸ் கைது செய்ய துவங்கிவிட்டது. Karur சம்பவத்தில் தமிழக அரசுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் இலங்கை நேபாளத்தை போல புரட்சி வெடிக்க வேண்டும் என தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா கருத்து பதிவிட்டிருந்தார். இந்த விவகாரத்தை பரிசீலித்த ஹைகோர்ட் Karur விவகாரத்தில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவிடுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போலீசுக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் மதுரையைச் சேர்ந்த பிரபல யூடியூபர் Maridhas Karur நெரிசல் பிரச்சனையில் தமிழக அரசுக்கு எதிராகவும் விஜய் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டியும் தொடர்ந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்து வந்தார். தமிழக அரசுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து கூறியதற்காக அவர் மீது Chennai CyberCrime போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து இன்று காலை மதுரை கோமதிபுரத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு போலீசார் சென்றனர். ஆனால் அங்கு அவர் இல்லை. பின்னர் Chennai நீலாங்கரையில் உள்ள வீட்டில் இருப்பது தெரிந்தது. அதைத் தொடர்ந்து Chennai போலீசார் அங்கு சென்று அவரை கைது செய்தனர். Karur சம்பவத்தில் ஹைகோர்ட் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் தவெகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்றும் விஜய் தரப்பு வாதத்தை கேட்காதது ஏன் என்றும் ஒரு பதிவில் அவர் கூறியிருந்தார். அவரை வேப்பேரியில் உள்ள CyberCrime police துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். என் இல்லத்திற்கு காவல்துறை கைது செய்ய வந்துள்ளது என்பதுதான் Maridhas போட்ட கடைசி பதிவு. இன்று பிற்பகல் ஒன்று மூன்று மணிக்கு அவர் இந்த பதிவை போட்டார். அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் போலீசார் அவரை தூக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவை ஷேர் செய்து ஏராளமான நெட்டிசன்கள் Maridhas கைதுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.